வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கு அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூணு என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பகுதியில் மூன்றாம் வகுப்பு பாடம் இயற்கணிதம், அதில் மீதி இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்கலாம். A I J is equal to I square J square என்ற அமைப்பை கொண்ட த்ரீ பை த்ரீ வரிசையுடைய அணியை காண்க. நம்ம வந்து ஒரு அணியை கண்டுபிடிக்கணும். அந்த அணியினுடைய வரிசை என்னவாக இருக்கணும்? த்ரீ பை த்ரீ, மூன்று நிறை மூன்று நிரல், சதுர அணியாக இருக்கணும். அந்த அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கான கட்டுப்பாடு ஏஐஜே சமம் ஐ ஸ்கொயர் ஜே ஸ்கொயர் அப்படின்னு இருக்கணும். முதல்ல அந்த அணி மூணு பை மூணு வரிசையுடைய அந்த அணியை ஏ அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். அப்போ மூணு பை மூணு அப்படின்னு சொன்னால் A one one, A one two, A one three, இதுதான் ஃபஸ்ட்டு ரோ. அதில் எத்தனை காலம் இருக்குது? மூணு நிரல் இருக்குது. So A one one, A one two, A one three. A two one ரெண்டாவது நிறை முதல் நிரல், A two two, A two three. அடுத்தது A three one, A three two, A three three. இதுதான் வந்து அந்த அணி, மூணு பை மூணு வரிசையுடைய அணி. மொத்தம் ஒன்பது உறுப்புகள். இப்போ நம்முடைய வேலை என்னென்னா இந்த ஒன்பது உறுப்புகளை கண்டுபிடிக்கணும். இந்த ஒன் ஒன்பது உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஏஐஜே சமம் ஐ ஸ்கொயர் ஜே ஸ்கொயர். எத்தனாவது நிறைன்னு பார்க்கணும், எத்தனாவது நிரல்னு பார்க்கணும், ஐஏ ஸ்கொயர் பண்ணணும், ஜேவை ஸ்கொயர் பண்ணணும், பெருக்கணும். அதனுடைய மதிப்பை தான் வந்து அந்த உறுப்பு இருக்கிற இடத்துல போடணும். போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு உறுப்பாக கண்டுபிடிக்கலாம். ஏ ஒன் ஒன் சமம் ஐ வருடத்தில் ஒன்று இருக்குது, ஜே வருடத்தில் ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று ஸ்கொயர். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, பெருக்கல் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று. அடுத்தது ஏ ஒன் டூ, ஐ வருடத்தில் ஒன்று, ஜே வருடத்தில் ரெண்டு. அப்போ ஒன்றை ஸ்கொயர் பண்ணணும், ரெண்டை ஸ்கொயர் பண்ணணும். ஸோ ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, ஒன்றையும் நாலையும் இருக்குன்னா நாலு. அடுத்தது ஏ ஒன் த்ரீ, ஐ வருடத்தில் ஒன்று, ஸோ ஒன்று ஸ்கொயர் இன்ட்டு ஜே வருடத்தில் மூணு, மூணு ஸ்கொயர் சமம் ஒன்று பெருக்கள் மும்மூ ஒன்பது பெருக்குனா ஒன்பது.
அடுத்தது ஃபஸ்ட் ரோ முடிஞ்சது. இப்போ செகண்ட் ரோ போகிறோம். ஏ டூ ஒன், ஐ வர இடத்துல ரெண்டு வந்திருக்கு, ஜே வர இடத்துல ஒன்று வந்திருக்கு. அப்போ ஐ ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ஜே ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர். ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, நாலு ஒன் நாலு. அடுத்தது ஏ டூ டூ, ஐ வர இடத்துல ரெண்டு, ஜே வர இடத்துல ரெண்டு. அப்போ ஐ ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர், ஜே ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர். ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, நாலு நன்னாங்கு பதினாலு. அடுத்தது ஏ டூ த்ரீ, ஐ வர இடத்துல ரெண்டு வந்திருக்கு, ஜே வர இடத்துல மூணு வந்திருக்கு. ஸோ I square ரெண்டு ஸ்கொயர், ஜே ஸ்கொயர்னால் மூணு ஸ்கொயர். ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, நாலு பெருக்கள் ஒன்பது முப்பத்தி ஆறு. அடுத்தது ஏ த்ரீ ஒன், ஐ வர இடத்துல மூணுன்னு வந்திருக்கு, ஜே வர இடத்துல ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ ஐ ஸ்கொயர்னா மூணு ஸ்கொயர், ஜே ஸ்கொயர்னா ஒன்று ஸ்கொயர். மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்பது பெருக்கள் ஒன்று ஒன்பது. அடுத்தது ஏ த்ரீ டூ, ஐ வர இடத்துல மூணு, ஜே வர இடத்துல ரெண்டு. அப்போ ஐ ஸ்கொயர்னா மூணு ஸ்கொயர், ஜேவை ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு ஸ்கொயர், மும்மூ ஒன்பது, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. அடுத்தது ஏ த்ரீ த்ரீ, ஐ வர இடத்துல மூணு, ஜே வர இடத்துலையும் மூணு. அப்போ ஐ ஸ்கொயர்னா மூணு ஸ்கொயர், ஜே ஸ்கொயர்னா மூணு ஸ்கொயர். மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது பெருக்கள் ஒன்பது சமம் எண்பத்தி ஒன்று. அப்போ அந்த உறுப்புகளை எல்லாம் நாம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த அணியை நாம் எழுத வேண்டியது தான். ஸோ ஏ சமம் A one one, A one one என்ன அதுக்கு பாருங்கள், ஒன்று. அப்போ ஒன்று நாலு ஒன்பது நாலு பதினாறு முப்பத்தாறு ஒன்பது முப்பத்தாறு எண்பத்தி ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான மூணு பை மூணு என்ற வரிசை உடைய அணி. அடுத்த கணக்கு A I J is equal to modulus I minus two J என்ற அமைப்பை கொண்ட த்ரீ பை த்ரீ வரிசையுடைய அணியை காண்க. வரிசை வந்து த்ரீ பை த்ரீ தான், சதுர அணி தான். இங்கே என்ன விதி கொடுத்துருக்காங்கன்னா ஐ மைனஸ் டூ ஜே கண்டுபிடிச்சி அதுக்கு மாடுலஸ் எடுக்கணும். இந்த மாடுலஸ்னால் என்ன அர்த்தம்னா கடைசியாக கண்டுபிடிச்சி வரக்கூடிய விடை ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ப்ளஸ்ன்னு போட்டுக்கணும், மைனஸாக இருந்தாலும் அதை ப்ளஸ்ன்னு போட்டுக்கணும். அதுதான் மாடுலஸ். அந்த அணியை எழுதலாம். ஏ, அந்த அணி என்னென்னா A one one A one two, A one three, A two one, A two two, A two three, A three one, A three two, A three three. சரி, இப்போ விதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா A I J is equal to I minus two J with modulus. இப்போ ஒவ்வொரு உறுப்பாக கண்டுபிடிக்கலாம். ஏ ஒன் ஒன், அப்போ மாடுலஸ் ஐ வர இடத்துல ஒன்றுன்னு போடணும், மைனஸ் டூ ஜே, ஜே வர இடத்துல ஒன்றுன்னு போடணும். நான் ஒரே ஸ்டெப்பில் போட்டுக்கிறேன். ரெண்டு பெருக்கள் ஒன்று ரெண்டு, அப்போ மாடுலஸ் ஒன்றில் வந்து ரெண்டை கழிச்சா மைனஸ் ஒன்று, மாடுலஸ் மைனஸ் ஒன்றுன்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. அடுத்தது ஏ ஒன் டூ, ஐ வர இடத்துல ஒன்றுன்னு போடணும், ஜே வர இடத்துல ரெண்டுன்னு போடணும். அப்போ மாடுலஸ் ஐ வர இடத்துல ஒன்று மைனஸ் ரெண்டு ஜே, ஜேவோட மதிப்பு ரெண்டு, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு சமம் ஒன்றில் வந்து நாலு கழிச்சா மைனஸ் மூணு வித்து மாடுலஸ், மாடுலஸ் போடுறதுனால அதனுடைய மதிப்பு மூணு. அடுத்தது ஏ ஒன் த்ரீ, ஐ வர இடத்துல ஒன்றுன்னு போடணும், ஜேவுக்கு மூணு, இங்கே டூ ஜேன்றதுனால மைனஸ் ரெண்டு மூணு ஆறு மாடுலஸ், ஸோ மைனஸ் அஞ்சு மாடுலஸ், அப்போ அதனுடைய மதிப்பு அஞ்சு. சரி, அடுத்தது ஏ டூ ஒன், ஐ வர இடத்துல ரெண்டுன்னு போடணும், ஜே வர இடத்துல ஒன்றுன்னு போடணும். அப்போ மாடுலஸ் ரெண்டு minus two into one, J வர இடத்துல ஒன்று, அப்போ ரெண்டு ஒன் ரெண்டு சமம் மாடுலஸ் ஜீரோ சமம் ஜீரோ. அடுத்தது ஏ டூ டூ, ஐ வர இடத்துல ரெண்டு மைனஸ் ஜே வர இடத்துல ரெண்டு, ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டில் வந்து நாலு கழிச்சா மாடுலஸ் மைனஸ் ரெண்டு, மாடுலஸ் இருக்கிறதுனால ரெண்டு. ஏ டூ த்ரீ, ஐ வர இடத்துல ரெண்டு மைனஸ் ஜே வர இடத்துல மூணு, அப்போ ரெண்டு மூணு ஆறு மாடுலஸ், ஸோ மைனஸ் நாலு மாடுலஸ், மைனஸ் நாலுக்கு மாடுலஸ் எடுத்தால் நாலு, கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது A three one modulus I வர இடத்துல மூணு மைனஸ் டூ ஜே, அப்போ ரெண்டு இன்ட்டு ஜே வர இடத்துல ஒன்று, அப்போ ரெண்டு ஒன் ரெண்டு, மூணில் வந்து ரெண்டை கழிச்சா ஒன்று வித்து மாடுலஸ். மாடுலஸை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்னாலும் ப்ளஸ்ஸு மைனஸ்னாலும் ப்ளஸ்ஸு தான். அடுத்தது ஏ த்ரீ டூ சமம் மாடுலஸ் ஐ வர இடத்துல மூணு மைனஸ் ரெண்டு ஜே, ஜே வர இடத்துல ரெண்டு, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு சமம் மைனஸ் ஒன்று மாடுலஸ் சமம் ஒன்று.
அடுத்தது A three three. So I வர இடத்துல மூணு மைனஸ் ஜே வர இடத்துலையும் மூணு, ரெண்டு மூணு ஆறு வித் மாடுலஸ். ஸோ மைனஸ் மூணு மாடுலஸ் போடுறதுனால மூணு. அப்போ இந்த உறுப்புகளை எல்லாம் நம்ம இப்போ எடுத்து எழுத வேண்டியது தான். சமம். இந்த பாருங்கள், ஏ ஒன் ஒன் ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு. அடுத்தது ஜீரோ ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு நாலு ஒன்று ஒன்று மூணு ஒன்று ஒன்று மூணு. இதுதான் நமக்கு தேவையான அணி. அவங்க என்ன விதி சொல்லியிருக்காங்களோ அந்த விதியின் அடிப்படையில் உறுப்புகளை கண்டுபிடிக்கணும். என்ன வரிசை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். த்ரீ பை த்ரீயா, டூ பை டூவா, த்ரீ பை டூவா, டூ பை த்ரீயா, என்ன வரிசையோ அதற்கான பொது அணியை உருவாக்கிக்கணும். அதில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் சொன்ன விதியின் அடிப்படையில் கண்டுபிடிச்சி கொண்டு போய் நம்ம கணக்கு போட்டு முடித்தோம்னா விடை கிடைக்கும். அடுத்த கணக்கு பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு என்ற இருபடி கோவையின் பூஜ்ஜியங்களை காண்க. அது என்ன பூஜ்ஜியங்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எக்ஸோட மதிப்பு என்னென்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன வேலை செய்யணும். கொடுத்த பல்லுறுப்பு கோவையை பி ஆஃப் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு, இதை காரணிப்படுத்தணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்றா, இங்கே இருக்கிறது பன்னெண்டா, அப்போ பெருக்குனா பன்னெண்டு வரணும், கூட்டுனா எட்டு வரணும். பெருக்குனாலும் ப்ளஸ்ஸு கூட்டினாலும் ப்ளஸ்ஸு, அப்போ எல்லா எண்ணுமே ப்ளஸ் தான். அப்போ இதை காரணிப்படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு. ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு வரும், ஆறையும் ரெண்டையும் பெருக்குனா பன்னெண்டு வரும். சமம். இப்போ மொதல் இது ரெண்டுத்துல இருந்து எக்ஸை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்போ மிச்சம் என்ன நிற்கிது? ஒரு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு. இந்த எக்ஸு ப்ளஸ் ரெண்டு உள்ளே போகணும்னு நான் எதை வெளியில் எடுக்கணும்? ஆறை வெளியில் எடுக்கணும். ஸோ எக்ஸு ப்ளஸ் ரெண்டு that is equal to பொதுவாக இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, மிச்சங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இதுதான் கொடுத்த பல்லுறுப்பு கோவை. அதை இரண்டு காரணிகளாக பிரிச்சிட்டோம். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? பூஜ்ஜியங்களை கண்டுபிடிக்கணும். அதாவது பூஜ்ஜியங்களை கண்டுபிடிக்கணும்னா பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஜீரோன்னு வச்சுக்கணும். That implies, அதுதான் பி ஆஃப் எக்ஸ் தான் இந்த பல்லுறுப்பு கோவை, அதை தான் இப்படி காரணியாக பிரிச்சிருக்கேன். எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் ஆறு சமம் ஜீரோ. அதாவது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு சமம் ஜீரோ அல்லது எக்ஸு ப்ளஸ் ஆறு சமம் ஜீரோ. அப்போ எக்ஸு சமம் மைனஸ் ரெண்டு அல்லது எக்ஸு சமம் மைனஸ் ஆறு. அப்போ இதனுடைய பூஜ்ஜியங்கள் பூஜ்ஜியங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா பூஜ்ஜியங்கள் சமம் மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஆறு. அவ்வளோதான். காரணிப்படுத்திடணும். அதை ஜீரோவுக்கு சமப்படுத்திட்டோம்னா நமக்கு கணக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்த கணக்கு seven plus two seven p plus two by eight p square plus பதிமூணு பி ப்ளஸ் ஐந்து என்ற கோவையின் விலக்கப்பட்ட மதிப்பு காண்க. எக்ஸ்க்ளூடட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். விலக்கப்பட்ட மதிப்பு. விலக்கப்பட்ட மதிப்புனா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை. இந்த பல்லுறுப்பு கோவைக்கு எப்போ அர்த்தம் இல்லை அப்படின்னு பொருள் எப்போ வராது, பொருள் இது வந்து எப்போ இது பொருந்தாது அப்படின்னா கீழே பகுதி ஜீரோன்னு வந்தால் இந்த பல்லுறுப்பு கோவைக்கு எதையும் ஜீரோவால் வகுத்தோம்னா அது வந்து அர்த்தமற்றது, மீனிங்லெஸ். அதனால் இதனுடைய பகுதி ஜீரோன்னு ஆகக்கூடாது. இங்கே பகுதியில் என்ன இருக்குது? எயிட் பி ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு பி ப்ளஸ் ஐந்து, இது ஜீரோன்னு ஆகக்கூடாது. அப்போ இது எப்போ ஜீரோ ஆகுதோ அப்போ இந்த பல்லுறுப்பு கோவை வந்து மதிப்பில்லாமல் போகுது. அப்போ அதுதான் விலக்கப்பட்ட மதிப்பு. எந்த மதிப்பு வேணாலும் இருக்கலாம், பிக்கு கீழே பகுதியில் என்ன வேணாலும் வரலாம், ஜீரோ மட்டும் வரக்கூடாது. அப்போ எப்போ ஜீரோ வருதுன்னு பார்க்கணும். ஒன்றும் இல்லை, இதை காரணிப்படுத்த வேண்டியது தான். எயிட் பி ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு பி ப்ளஸ் அஞ்சு, இதை காரணிப்படுத்தணும். மேலே என்ன வந்திருக்குன்னு நமக்கு கவலையே இல்லை. மேலே ஜீரோ வரலாம். ஜீரோவை ஒரு எண்ணால் வகுத்தோம்னா விட ஜீரோ. ஆனால் எந்த எண்ணையும் ஜீரோவால் வகுத்தா அதுக்கு பொருள் இல்லை, வகுத்தல்ல. அதனால் விலக்கப்பட்ட மதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பகுதி எப்பெல்லாம் ஜீரோ ஆகுதோ அப்போ அதுக்கு மதிப்பு இல்லாமல் போகுது. அப்போ பகுதி ஜீரோ ஆகணும்னா இந்த பியினுடைய காரணிப்படுத்தி எப்போ ஜீரோ ஆகுது, எந்த மதிப்புக்கு பியினுடைய மதிப்பு ஜீரோ ஆகுதுன்னு பார்க்கலாம். காரணிப்படுத்தலாம். எட்டையும் அஞ்சையும் கூட்டினோம்னு வச்சுக்கோங்க, பதிமூணு. அப்போ கூட்டினாலும் பதிமூணு, பெருக்குனாலும் பதிமூணு வரணும். அப்படி என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எயிட் பி ஸ்கொயர், இந்த பதிமூணு பியை எட்டு பி ப்ளஸ் அஞ்சு பின்னு பிரிக்கிறேன், ப்ளஸ் அஞ்சு. இங்கே எட்டு இங்கே அஞ்சு, பெருக்கணும்னா எட்டு அஞ்சு நாற்பதுன்னு வரணும். பெருக்கும்போது நாற்பது, கூட்டும்போது பதிமூணு. அப்படி ரெண்டு நம்பரை கண்டுபிடிக்கணும். அப்படி ரெண்டு நம்பர் என்னென்னா எட்டு அஞ்சு தான். இதை கூட்டும்போது பதிமூணு வந்துடும். பெருக்கும்போது இந்த பி ஸ்கொயரினுடைய கெழுவையும் மாறிலியையும் பெருக்கக்கூடியது எட்டு அஞ்சு நாற்பது. இப்போ இது ரெண்டுத்தில் வந்து பொதுவாக எட்டு பி வெளியில் எடுக்கலாம். அப்போ மிச்சம் பி ப்ளஸ் ஒன்று. இது ரெண்டுத்தில் வந்து அஞ்சை வெளியில் எடுக்கலாம். அப்போ பி ப்ளஸ் ஒன்று. அப்போ இதை காரணியாக பிரித்தா பொதுவாக இருக்கிறது பி ப்ளஸ் ஒன்று, மிச்சம் இருக்கிறது எட்டு பி ப்ளஸ் அஞ்சு.
விலக்கப்பட்ட மதிப்பு வேணும்னு வச்சுக்கோங்க, இதனுடைய மதிப்பு ஜீரோன்னு ஆகணும். அதாவது பி ப்ளஸ் ஒன்று equal to zero, that implies P is equal to minus ஒன்று. எட்டு பி ப்ளஸ் அஞ்சு சமம் ஜீரோ. ஏன்னா இது ரெண்டையும் இந்த மதிப்புகள் ஜீரோ ஆகிடுச்சுன்னா விகிதமுறு கோவைக்கு மதிப்பு இல்லாமல் போகும். இது எப்போ ஜீரோ ஆகும்? இது எப்போ ஜீரோ ஆகும்னா பி ப்ளஸ் ஒன்று சமம் ஜீரோ, ஒன்று இது ஜீரோவாக இருக்கணும், இல்லைன்னா இது ஜீரோவாக இருக்கணும். ஸோ எட்டு பி சமம் மைனஸ் அஞ்சு, that implies P is equal to minus அஞ்சு பை எட்டு. அப்போ இந்த பிக்கு வந்து மைனஸ் ஒன்றுன்னு போட்டாலோ அல்லது பிக்கு மைனஸ் அஞ்சு பை எட்டுன்னு போட்டாலோ கீழே இருக்கக்கூடிய பகுதி ஜீரோன்னு ஆயிரும். அப்போ இந்த பல்லுறுப்புக்கோவைக்கு பொருள் இல்லாமல் போகும். எனவே விலக்கப்பட்ட மதிப்புகள் விலக்கப்பட்ட மதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P is equal to minus ஒன்றுன்ற மதிப்பு, மைனஸ் அஞ்சு பை எட்டுன்ற மதிப்பு. இந்த இரண்டு மதிப்புகளுக்கு தான் இந்த கோவையினுடைய விலக்கப்பட்ட மதிப்புகளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.